ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் திருக்கோயில்னு போட்டிருக்கோம். ஏன்னா பூலோக வைகுண்டம் சொல்லி நாம் சொல்கிறது ஸ்ரீரங்கம்.
ஸ்ரீரங்கத்தை தனியா இருப்பாங்க.
அங்கே கூட பாருங்கள், ஐயா தனியாக இருப்பார், அம்மா தனியாக இருப்பாங்க, தாயார் சன்னதின்னு எல்லாம் அங்கே ஓடுவோம் அம்மாட்ட. எங்கள் பழனியில் தன்னுடைய சக்தியான அந்த மகாலட்சுமி தாயாரை தன் மடியில் அமர்த்திய வண்ணம் அமர்ந்த கோலத்திலே அருள்பாலிக்கிறான் ஸ்ரீமன் நாராயணன், லக்ஷ்மி நாராயணன். சின்ன கோவில் தான், அற்புதமான ஆலயம். 400 வருஷம் ஆச்சு. ஜமீன்தார் கட்டினது. அங்கே வந்து ஒரு ஜமீன் இருக்கா, பாலசமுத்திரம்னு சொல்லி ஒரு இடம். அங்கே ஒரு ஜமீன் பரம்பரை, அவங்க கட்டின கோயில். இன்றைக்கி என்டோன்மெண்ட்டு கவர்மெண்ட்டு அது அந்த மாதிரி வந்துருச்சு. அங்கே தான் நாங்கள் போவோம். எஸ்பெஷலாக நான் போவேன். வளர்பிறை அஷ்டமி அனுஷம். இப்போ சமீபத்தில் ஒரு வளர்பிறை அஷ்டமி வந்தது. நானும் அருமை சகோதரர் ராஜேஷ் அவர்கள் 2 பேரும் போய் அங்கே அந்த பூஜையை பண்ணிட்டு வந்தோம். அவர் அன்றைக்கி வந்திருந்தார் பழனி. தம்பி வாங்க, அன்றைக்கி அஷ்டமி மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு பூஜையை பண்ணிட்டு வந்துடலான்னு போய் பூஜை பண்ணி கையில் gubera muthirai வச்சு 16 முறை சுற்றி வந்து அம்பாளை பூஜை பண்ணிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் கிளாஸ் எனக்கு அதில் இன்கம் 2 lakhs.
ம்.
அதெல்லாம் உடனடியாக பலன் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு பூஜை பண்ணால் ஒரு 2 வருஷம் ஆகும் பலன் கிடைக்கும், 4 வருஷம் அதெல்லாம் கிடையாது, இம்மீடியட்டாக பலன் கிடைக்கும். ஒரு அஷ்டமி பூஜை பண்ணிட்டு வந்தால் மறு அஷ்டமிக்குள்ளே எனக்கு ரிசல்ட்டு.